பவுலில் ஒரு முட்டை எடுத்திருக்கேன். அதில் ஒரு வாழைப்பழம் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு முட்டைக்கு ஒரு வாழைப்பழம் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது கூட நான் ஒரு பூஸ்ட் பேக்கெட் வந்து நான் சேர்த்துருக்கேன். 5 ரூபா பாக்கெட் ஒரு பேக்கெட் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ கேக் நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காக இதில் 1/4 கப் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஃப்ளேவர் இல்லாத ஆயிலாக சேர்த்துக்கோங்க. 1/4 கப் சேர்த்தா போதும். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் வந்து சேர்த்துருக்கேன். வெனிலா எசன்ஸ் உங்ககிட்ட இருந்தால் மட்டும் சேர்த்துக்கோங்க, இல்லைனா சேர்க்க தேவையில்லை. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்ல ஸ்மூத்தான பேட்டராக அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் வாழைப்பழம் தெரியவே கூடாது, நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். இப்போ இந்த அளவுக்கு நல்ல ஸ்மூத்தான பேட்டராக இருக்கணும். இதை ஒரு பவுலுக்கு நான் மாற்றிருக்கேன். இப்போ இதில் இனிப்புக்காக நான் அரை கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது கூட அரை கப் பால் வந்து சேர்க்கணும். பால் வந்து நான் காய்ச்சி ஆற வச்ச பால் தான் எடுத்திருக்கேன். அரை கப் போல் சேர்த்தாலே கரெக்டாக இருக்கும். இப்போ கேக்கு நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காக இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் வந்து நான் சேர்த்துருக்கேன். லெமன் ஜூஸ் வந்து ஒரு டீஸ்பூன் போல் இந்த பாலோடு சேர்த்திங்கன்னா தான் கேக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் இதில் பேக்கிங் பவுடர் சேர்க்காம தான் இந்த கேக் வந்து செஞ்சு காட்டியிருக்கேன். அதனால் லெமன் ஜூஸ் வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. நமக்கு லெமன் ஜூஸ் சேர்த்தாலுமே லெமனோட புளிப்புலாம் கேக்கில் நமக்கு வராது. இந்த பாலோடு சேர்த்து நல்லா கலந்தோம்னா நமக்கு புளிப்பு டேஸ்ட் வராது. இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே சேர்த்துடலாம். நான் ஒரு அலசல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் மைதா சேர்த்துருக்கேன். இதில் அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். ஆப்ப சோடா அரை டீஸ்பூன் போல் மட்டும் சேர்த்தாலே போதும், நமக்கு கேக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் இதில் பேக்கிங் பவுடர் வந்து சேர்க்கலை. இப்போ இதை நல்லா ஜலிச்சுட்டு இதோட கலந்துடணும். இப்போ இதை ஒரே பக்கமாக நல்லா அந்த மாதிரி கலந்தால் போதும், நமக்கு கேக் பேட்டர் வந்து ரெடி ஆயிரும். கேக் பேட்டர் வந்து இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தான பேட்டராக இருக்கணும். இப்போ ஒரு கடாயில் வந்து இதை எப்படி பேக் பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் இந்த மாதிரி ஒரு நான்ஸ்டிக் கடாய் எடுத்திருக்கேன். அதில் பட்டர் பேப்பர் போட்டுட்டு நல்லா வந்து எண்ணெய் தடவிருக்கேன். அப்போ தான் நமக்கு ஒட்டாமல் வரும். கடாய் இல்லைன்னா நீங்கள் குக்கரில் கூட ரெடி பண்ணலாம். குக்கர்லேயும் இதே மாதிரி பட்டர் பேப்பர் போட்டுட்டு பேக் பண்ணலாம். அதுவும் நமக்கு நல்லா சாஃப்டாக வரும். இப்போ கேக் பேட்டரை இதில் ஊற்றிட்டு இது நல்லா தட்டி கொடுக்கணும். அப்போ தான் நமக்கு அங்கங்கே ஏர் பபிள்ஸ் இல்லாமல் இருக்கும். இப்போ மேலே வந்து வெடிப்புகள் இல்லாமல் வர்றதுக்காக இந்த மாதிரி ஒரு டூத்பிக் வச்சு லைட்டாக அந்த மாதிரி கலந்துட்டு வச்சோம்னா நமக்கு மேலே வெடிப்புகள் இல்லாமல் வரும். இப்போ இதை பேக் பண்ணுறதுக்காக நான் பழைய தோசை தவா போட்டிருக்கேன். இதை வந்து லோ ஃப்ளேமுக்கு கொஞ்சம் அதிகமாக வச்சு கரெக்டான மூடி போட்டு இது ஒரு 20 நிமிஷம் நல்லா பேக் ஆகட்டும்.
20 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா மேலே மட்டும் கொஞ்சம் பேக் ஆகாமல் இருக்கும். இதை வந்து ஒரு எண்ணெய் தடவுன நான்ஸ்டிக் பேனில் இந்த மாதிரி திருப்பி போட்டுட்டு பட்டர் பேப்பரை எடுத்துகிட்டு இது ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் மூடி வச்சா போதும். நமக்கு நல்ல சாஃப்டான கேக் வந்து ரெடி ஆயிரும். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சதுக்கப்புறம் இதை வந்து கடாய்க்கே மாற்றிடலாம். கடாயில் மாற்றிட்டு இதை வந்து ஒரு டூத்பிக் வச்சு செக் பண்ணணும். டூத்பிக் வச்சு இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்தீங்கன்னா டூத்பிக்கில் ஒட்டாமல் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து வெளியே எடுக்கணும். அவ்வளோதான். இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அவ்வளோதான். 20 நிமிஷத்தில் நம்ம கடாயில் ரெடி பண்ணக்கூடிய ஒரு வாழைப்பழ பூஸ்ட் கேக் வந்து ரெடி ஆகிட்டு நான் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு கட் பண்ணி காட்டியிருக்கேன். நல்ல சாஃப்டாக வந்திருக்கு. சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த சாஃப்டான பூஸ்ட் கேக் ரெசிப்பியை கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த சாஃப்டான வாழைப்பழ பூஸ்ட் கேக் ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். நம்ம பேக்கிங் பவுடர் எதுவுமே சேர்க்காமலே நல்ல சாஃப்டாக வந்திருக்கு. வாழைப்பழம் பூஸ்ட் ஃப்ளேவரோட சாப்பிட்றதுக்கு குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இந்த பூஸ்ட் கேக் ரெசிபியை எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும்.